ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு halwa recipe தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. குட்டீஸ் வந்து கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு கொடுங்கல்ல. கேழ்வரகு சாப்பிடாத குழந்தைங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. எப்போவுமே நம்ம வந்து கேழ்வரகு மாவில் வந்து அடை, கஞ்சி, கூழ் அது மாதிரி தானே சாப்பிட்ருப்போம். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ரொம்ப பொருட்கள் தேவையே கிடையாது. வெல்லம், கேழ்வரகு மாவு, கொஞ்சோண்டு நெய் இருந்தால் போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, இதை வந்து ragi மாவு வந்து நல்லா வந்து ஒரு கப்பு வந்து 250 ml கப்பில் வந்து அளந்து போட்டுக்கிட்டேன் கரெக்டாக. அதோட 2 cups of water, தண்ணி வந்து 2 கப்பு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கிறலாம். இதை நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. இது கேழ்வரகு மாவு நல்லா சீக்கிரமாகவே கரைஞ்சிரும் இல்லையா? இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட ஒரு மூடி போட்டுட்டு 1 ஹவருக்கு அப்படியே மாவு நல்லா ஊறிடுங்க. அதோட வந்து ஒரு சாஸ்பேனில் வந்து ஒரு 3/4 கப்பு வெல்லம், 1/4 கப்பு தண்ணி. இனிப்பு கொஞ்சம் நிறையா வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு கப் கூட போடலாம். 3/4 கப்பு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த நான் சொல்கிற கன்சிஸ்டன்சி இந்த இதுக்கு அளவுக்கெல்லாம் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அதோட இதையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டு ஓரமாக வச்சுட்ட பின்னாடி நம்ம வந்து மூடி வச்சுருந்தோம் இல்லையா இந்த கேழ்வரகு மாவு, அதை நல்லா கலந்து விட்டுக்கிறோங்க. கலந்துட்டு இதை நல்லா வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாங்க. இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்ட பின்னாடி மறுபடியும் லைட்டாக அந்த கேழ்வரகு மாவு இருக்கு இல்லையா, அதை ஃபில்ட்ரு பண்ணிட்டு அந்த மறுபடியும் அதுலேயே ஒன்றும் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கிட்டு அதையும் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அந்த வந்து கேழ்வரகு மாவு தண்ணி அப்படி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். அதோட கடாயில் வந்து நம்ம வந்து வெள்ளை தண்ணி இருந்துச்சுல அதை ஊற்றிட்டு இந்த கேழ்வரகு மாவு தண்ணியை ஊற்றி நல்லா குக் பண்ணி விட்டுக்கலாங்க. ஃபுல் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அது நமக்கே தெரியும், கொஞ்சம் நேரம் அப்படியே ஆகிட்டு இருக்கோன்னே அப்படியே லைட்டாக கட்டி பிடிக்கும். அது நல்லா மிக்ஸ் பண்ணி கைவிடாமல் கலரி விட்டுக்கோங்க. இதை நல்லா 1 டேபிள் ஸ்பூன் வந்து கீ போட்டுக்கோங்க. நல்லா கீ போட்டுட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் கீ போட்டுக்கிட்டேன். ஹல்வா இருந்தால் கொஞ்சம் கீ இருந்தால் தானேங்க அந்த ஹல்வாக்கே டேஸ்ட்டு. போடலன்னா கூட பிரச்சனை இல்லை. அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் கீ. மொத்தம் டோட்டல் நான் இங்கே 3 டேபிள் ஸ்பூன் கீ யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு மேலேயும் போடலாம் வேணும்னா, இது போதும். அதோட இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அப்படியே திக் கன்சிஸ்டன்சி அப்படியே அந்த கடாயை விட்டுட்டு அப்படியே வரணுங்க. அது வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். எனக்கு இன்றைக்கி டோட்டல் 15 மினிட்ஸ் வந்து கரெக்டாக டைம் எடுத்துச்சு இந்த ஹல்வா செஞ்சு முடிக்கிறதுக்கு.
இதை நல்லா அப்படியே பிடிச்சி அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கையை இப்படி விட்டு விட்டு அப்படி கிளறி விட்டுட்டே இருங்க. அதோட எதில் வந்து நம்ம ஊற்றி வைக்க போகிறோமோ, இந்த ஹல்வாவை எதில் போட்டு வைக்க போகிறோமோ அதை நல்லா க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நெய்யும் எண்ணெயும் தடவிட்டு ஊற்றி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து எடுத்து கட் பண்ணி பாருங்களேன். சுவையான ஹல்வா, ஆரோக்கியமான ஹல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.